வணக்கம் சொந்தங்களே, வாழ்க வளமுடன். இன்றைய அரசியல் செய்தி என்னென்னா, இந்த திராவிட கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரம் தரேன், ரெண்டாயிரம் தரேன், பஸ்ஸில் இலவசமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர் தேர்தல் அறிக்கையை சொல்கிறாங்க. இது மக்களை என்றைக்குமே ஏழையாக வச்சுக்கிட்டு நம்ம பதவியில் இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் இந்த தேர்தல் அறிக்கை. விஜய் அவர்கள்லாம் சில தேர்தல் அறிக்கையெல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் என்னென்னா, பைக் தரேன், நான் வந்து எல்லாருக்கும் காரு வாங்குற வசதி வாய்ப்பு செஞ்சு தரேன் சொல்கிறாரு. அதை வேண்டாம். அவர் என்ன அறிக்கை விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, அதாவது அரசு மருத்துவமனை இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து நவீனமயமாக்கப்பட்டு நல்ல சிறந்த மருத்துவம் வழங்கப்படும். அந்த அரசு மருத்துவமனைகளெல்லாம் விரிவாக்கம் செய்யப்படும். அங்கே பணியாற்றுகின்ற மருத்துவர்களுக்கு ஓய்வூதியம் வந்து ஒன்றரை லட்ச ரூபா தருவோம். அவங்க ஓய்வு பெறும் காலத்தில் ஒன்றரை லட்ச ரூபா அவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கல்வி, உயர்கல்வி, அதாவது கல்வி நிலையங்கள்லாம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டு அரசு கல்வி தரம் உயர்த்தப்படும். ஆசிரியர்களுக்கும் அதே மாதிரி ஓய்வு பெற்ற காலத்தில் குறைந்தபட்சம் ஒரு லட்ச ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னால் அந்த கல்வி தரமாக இருக்கும். இப்படி பண்ணோம்னா இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக இந்த அதிக பணம் வசூலிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மதுபானம் இருக்குது பாருங்கள், அதை அகற்றிவிட்டு, ஏன்னா அந்த மதுபான ஆலைகள் ஃபுல்லாக அரசியல் கட்சி தலைவர்கள் தான் இருக்குது, அதை முற்றிலும் அகற்றிடணும். அகற்றிட்டு பனங்கள், தென்னங்கள் இவை அந்த பனை தொழிலாளிக்கெல்லாம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த கல் இறக்கி அந்த கல்லிலே கலப்படங்கள் இல்லாமல் நல்ல சத்து சேர்க்கப்பட்ட நிலையில், உண்மையிலேயே அது சத்து தான், அதை வந்து விற்பனை செய்யணும். ஸோ மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, இந்த வைரஸ்லாம் தாக்குதல் ஏற்படாது. இது மாதிரியான அறிக்கைகள் அவர் வந்து விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து கார் வாங்குற மாதிரி நான் வசதி பண்ணி தருவேன்னா அது கஷ்டம். இதற்கெல்லாம் போதிய நிதி எப்படி கிளைம் பண்ணணும்னா, முதலமைச்சர் நிவாரண நிதி மக்கள் பங்களிப்பு சொல்லிவிட்டு ஆங்காங்கே வந்து அந்த அவங்க ஆன்லைனில் போட்டுடலாம். கூ கூகுள் பே அந்த ஸ்கெட்சு அதை போட்டிங்கன்னா அதில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அரசாங்கத்துக்கு. நிதி என்ன, ஒயின் ஷாப் எடுத்துட்டா நிதி குறைஞ்சிரும். நிதி அப்படின்னு சொன்னிங்கன்னா நிறைய பேர் அதில் மாதம் மாதம் கூட ஒரு தொகையை செலுத்துவாங்க. அது அதிகமாக அதிக தொகையாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் செயல்படுத்தலாம். மற்றபடி கான்ட்ராக்ட் வேலை, அதாவது முற்றிலும் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்ட் முறையை ரத்து செய்து, அதே ஒருவரே பணக்காராகக்கூடிய நிலையில் உள்ள அந்த கான்ட்ராக்ட் முறைகளை ரத்து செய்து நிறுவனமே தொழிலாளர்களுக்கு டைரெக்டாக சம்பளம் கொடுத்து வேலை வாங்கணும். அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனி தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அந்த நிறுவனமே அவர்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டு பாருங்கள். நீங்கள் தான் காலங்காலத்துக்கு சிஎம். ஏன்னா மக்கள் எல்லாம் ஈக்குவல் ஆகிடுவாங்க. அதாவது அவங்களுக்குள்ள குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த ஒயின் ஷாப்பில் தான் ஒரே சண்டை பிரச்சனை, பெண்கள்லாம் வீட்டு வேலைக்கு போகிறாங்க. சில பெண்கள் சோம்பேறியாக இருக்காங்க, அந்த வேலையை கூட அவங்களால செஞ்சுக்க முடியாமல் அதை ஆளை வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் இந்த நிலைகள்லாம் மாறும். அதனால் தேர்தல் அறிக்கையில் இது மாதிரி நீங்கள் அறிவித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் எனது கருத்து. இந்த வீடியோவை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.